வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் சுபத்ரா தேவேந்திரன். சிவசிவ என்றிட தீவினை அகலும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்றிட சிவகதிதானே. இன்னைக்கு பிரதோஷம் அப்படிங்கிறதுனால நம்ம சிவபெருமானை பற்றி பேசலாம். பிற தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு வழிபாடு தான் பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். பிற தோஷங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு வந்து நாகதோஷம், செவ்வாய் தோஷம் இது போல் விஷயங்கள்லாம் நம்ம ஜாதகத்தில் இருக்கும். அது வந்து நமக்கு இருக்கிறதே தெரியாமல் நம்ம வந்து இருப்போம். ஆனால் நமக்கான இடர்பாடு ஏதாவது தடைகள் இதெல்லாம் வரும்போது தான் தெரியும் நமக்கான தோஷங்கள் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். அதுக்கான பரிகாரத்தெல்லாம் நம்ம செய்கிறது மூலமாக தான் நமக்கு அந்த தோஷங்கள் வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிற தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு பிரதோஷ வழிபாடு எவ்வளோ பெரிய முக்கியமான வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 5 to 7 வரைக்கும் நமக்கு சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை நேரத்தில் நம்ம சிவபெருமானை நோக்கி தியானத்தில் வழிபடும் போது நமக்கான பிற தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். பிற தோஷங்கள் அப்படிங்கும்போது நாகதோஷம் அப்படின்னா 2, 4, அதாவது 7, 8, 12 இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கிறது நாகதோஷம், அதாவது மாங்கல்ய தோஷம், காலசர்ப்ப தோஷம் இது போல எல்லாம் சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம் அப்படின்னா அதுவுமே 2, 4, 7, 8, 12 இந்த இடங்கள்லாம் இருக்கிறது வந்து செவ்வாய் தோஷம். இதுக்கான பரிகாரம் என்னென்னா வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு நம்ம போகலாம். நாகதோஷத்துக்கு வந்து திருநாகேஸ்வரம் கோவிலுக்கு சென்று நம்ம வந்து பரிகாரம் செய்யலாம். இதன் மூலம் நம்மளுக்கான தடையாக இருக்கிற ஒரு விஷயங்கள் எல்லாமே சரியாகி அதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்போது என்னால் வந்து எங்கேயுமே போக முடியாதுங்க, வெளியில் கோவில்லாம் போகணும்னா கொஞ்சம் தூரமாக போகணும், எங்கே பஸ் ஏறி போகணும், நான் வீட்டிலேருந்தே சிவபெருமானை வழிபடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வழிபடலாம். எப்படி அப்படின்னா, உள்ளம் பெரும் கோவில் ஊனுடம்பே ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தானுக்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணா மணிவிளக்கே. அதாவது உள்ளத்தை வந்து ஒரு பெரும் கோவிலாக நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா அந்த சிவபெருமான் நம்மளுடைய உள்ளத்துலேயே வந்து குடியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். தெல்ல தெளிந்தானுக்கு நம்மளுடைய ஜீவன் தான் சிவலிங்கம், நம்ம தான் சிவபெருமான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா நம்ம எந்த இடத்துல வேணாலும் அவரை நினச்சி பூஜை செய்யலாம். பூஜை செய்யும்போது மானசீகமாக நம்ம செய்கிற பூஜையை தான் அதை ஏற்றுப்பாரே தவிர உள்ளத்தை தூய்மையாக வச்சுட்டு நம்ம செய்கிற பூஜை என்றைக்குமே நம்மளுக்கு சக்ஸஸாக தான் முடியும். உள்ளம் பெரும் கோவில் ஊனுடம்பே ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தானுக்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணா மணிவிளக்கே. நீங்கள் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு போயிட்டு வர்றது மூலமாக நம்மளுடைய தோஷங்கள் எல்லாமே சரியாகும். நம்ம மனித பிறவியாக பிறந்த ஒவ்வொருவருமே திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் மண்ணை கண்டிப்பாக மிதிச்சாகணும். அதன் மூலமாக தான் நம்ம மனித பிறவி அப்படிங்கிறது ஒரு முழுமை பெறும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். சிவாய நமக. நற்றுணையாவது நம சிவாயமே.